தமிழ்நாடு உருவாக காரணமான எல்லை போராட்ட தியாகிகளை இந்நன்னாளில் நினைவு கூறுவோம் என தவெக தலைவர் விஜய் பதிவிட்டுள்ளார். தமிழ்நாடு நாள் வாழ்த்து தெரிவித்துள்ள அவர் தற்போது இந்த செய்தியினை வாழ்த்துச் செய்தியாக பதிவிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தமிழ்நாடு நாள் வாழ்த்து குறித்து தவெக தலைவர் விஜய் கூறியுள்ள கருத்துக்களை பதிவிடலாம்.
தமிழ்நாட்டிற்கு பெயர் சூட்டப்பட்ட இந்த நாளை அனைவரும் கொண்டாடி வரக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் தமிழ்நாடு உருவாக காரணமான எல்லை போராட்ட தியாகிகளையும் தமிழ்நாடு என பெயர் சூட்ட காரணமானவர்களின் தியாகங்களையும் நினைவு கூர்வோம், அவர்கள் எந்நாளும் போற்றுவோம். மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியின் துணையோடு தமிழ்நாட்டை மீட்போம். 2026இல் உண்மையான மக்களாட்சியை அமைப்போம். தமிழின் பெருமையும் தமிழ்நாட்டின் புகழும் உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கட்டும். இனிய தமிழ்நாடு நல்வாழ்த்துக்கள் என்று விஜய் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவிட்டிருக்கிறார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.